ஸ்தல வரலாறுலாம் பார்த்திங்கன்னா பாற்கடலில் நம்ம தேவர்கள் அசுரர்கள் பாம்பு வச்சு நம்ம மத்தா கடையிறது அமிர்தத்துக்காக. இல்லை இப்போ சில பேருக்கு வந்து லக்னத்தில் கேதுன்னா அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க. முக்கியமாக குதிரைகள், ஏதாவது குதிரை வச்சுருக்கவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதனா கொள்ளு வாங்கி கொடுக்குறதா கொடுக்கலாம். இல்லை ஆன்லைன்லேயே குதிரை ஷெல்டர்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து அதுக்கு கொடுத்துட்டு வாங்க. அதுவும் உங்கள் கையால் கொடுக்க முடிஞ்சால் நல்லது. நம்ம நவகிரக சீரீஸில் அடுத்து பார்க்க போகிற கடவுள் வந்து Kethu bhagavan. ஏன்னா நம்ம சனி பகவான் தாக்கத்துக்கு அப்புறம் நம்ம ரொம்ப பயப்படுறது வந்து ராகு கேதுக்கு. நம்ம வந்து இப்போ Kethu bhagavan பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ கேது பகவானுடைய கோவில் எங்கே இருக்குன்னா அது போரூர் கிட்ட வரோங்க. ஓகே, சென்னையில் வந்து போரூர் கிட்ட வரோம். நான் அந்த லொக்கேஷன்லாம் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே போட சொல்கிறேன். ஓகே, கேது ஸ்தலம் இல்லை கேது பரிகார ஸ்தலம் சென்னைன்னு நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டிங்கனாவே வரும். சரி, அந்த கோவிலும் பார்த்திங்கன்னா ஆயிரம் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம் பழைய கோவில். இந்த கோவிலுக்கு நிறைய பஸ் வசதிகள் இருக்குது. கோவில் கிட்ட வரைக்கும் போகாது, கொஞ்சம் முன்னாடியே நின்றுடும், அது கொஞ்சம் உள்ளே வரும். வண்டி வாகனம் காரில் போகிறவங்களாம் மட்டும் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா கோவில் இருக்கிறது வந்து கொஞ்சம் குறுகலான சந்து மாதிரி வரும், சரிங்களா? அங்கே வண்டி நிறுத்துறதுலாம் கொஞ்சம் கஷ்டம், அதை மட்டும் பார்த்துக்கிட்டு போங்க. பைக்கில் போகிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சரி, இந்த கஷேத்திரமும் நீங்கள் எங்கே எந்த நாளில் போனால் நல்லது அப்படின்னா நீங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை போகிறது நல்லது, இல்லை சனிக்கிழமைகளில் போகிறதும் நல்லது. இந்த கோவிலில் செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் யாகம் நடக்கும். ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப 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 பவர்ஃபுல் இந்த இந்த கோவில். இந்த கோவில் இந்த கேது ஸ்தலத்தில் இருக்க சிவபெருமான் வந்து நாகராஜர், சரிங்களா? காமாட்சி அம்மன், உடனுறை காமாட்சி அம்மன் தாயார். இவங்களுடைய நம்ம இவங்க தல ஸ்தல வரலாறுலாம் பார்த்திங்கன்னா பாற்கடலில் நம்ம தேவர்கள் அசுரர்கள் பாம்பு வச்சு நம்ம மத்தா கடையிறது அமிர்தத்துக்காக, அது வந்து வ அதுக்கு முன்னாடி வந்த விஷத்தை வந்து சிவபெருமான் குடிக்கிறதாகவும் பார்வதி அம்மா வந்து தொண்டையிலே அதை நிறுத்துறதாகவும் வரலாறு நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். அதுக்கான கோவில்கள் திருப்பள்ளி திருப்பள்ளீஸ்வரர் கோவில்லாம் இருக்குது நம்ம ஆந்திராவில், இது நிறைய பார்த்துருப்போம். நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷம் சம்பந்தமான விஷயங்களோ இல்லை ராகு Kethu bhagavan பிரச்சனைகளோ இல்லை நாகதோஷம் சர்பதோஷம் இந்த விஷயங்கள் இருந்தாலோ இல்லை லக்னத்தில் கேது இருந்தாலோ இல்லை இப்போ சில பேருக்கு வந்து லக்னத்தில் கேதுன்னா அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, ஒரு மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, ஆனால் ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து ஏழாம் வீட்டிலலாம் ஏழாம் வீட்டில் எட்டாம் வீட்டிலலாம் வந்து kethu bhagavan இருந்ததுன்னா ஃபேமிலி ரிலேட்டடாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு வந்து கிரகண தோஷம் இருக்கும். சூரியன் சூரியன் ராகு கேது காம்பினேஷனோ, சந்திரன் ராகு கேது காம்பினேஷனோ, இந்த மாதிரி வந்து கிரகண தோஷங்கள் வரும். அவங்கெல்லாம் இந்த கோவில் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அஸ்ட்ராலஜி வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் ஜாதகம் வந்தது. அவங்க வந்து பெரும் பணக்காரர்கள். ஆனால் தற்போது அவங்க வந்து வியாபாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தா தசா புத்தி நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா ரெண்டு பேருக்குமே கிரகண தோஷம், ரெண்டு பேருக்குமே கிரகண தோஷம். இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த கோவில் தான் அனுப்பும். இந்த மாதிரி கிரகண தோஷத்துக்கு இந்த கோவில் போகலாம். மெயின் அந்த கிரகண தோஷத்துக்கு என்ன பார்க்கணும், அந்த கோவில் மூலஸ்தானம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து சூரியனை கவ்வுற மாதிரி சிலைகள்லாம் வடிச்சிருக்கும். அதெல்லாம் சர்ப்ப தோஷத்துக்காகவே வேண்ட கோவில்கள், பழமையான கோவில்கள், பவர்ஃபுல்லான கோவில்கள். அவனு அந்த ஸ்டாச்சுக்கு கீழே, அந்த பாம்புக்கு கீழே நின்றுலாம் நீங்கள் வழிபட்டிங்கன்னா இன்னும் பவர். அதுக்குன்னு மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் வழிபடுறது ரொம்ப பவர். இந்த கோவிலில் நம்ம முன்னாடியே சொன்னது, செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் யாகம் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதில் கலந்துக்க பாருங்கள். இல்லை இந்த யாகத்துக்கு ஏதாவது கொடுக்க கொடுக்க முடிஞ்சால் அதுவும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது. சரிங்களா? ஸோ கேது பகவானுக்கு பார்த்துருக்கோம். இங்கேயும் கேது பகவானுக்கு வந்து ஒரு ஒரு நவகிரகத்துக்கும் ஒரு ஒரு தானியங்கள் ஒர்க் ஆகும். நம்ம கேது பகவானுக்கு வந்து கொள்ளுலாம் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். கொள்ளுகளில் ஏதாவது தானமாக கொடுக்குறீங்கன்னா கொடுக்கலாம். முக்கியமாக குதிரைகள், ஏதாவது குதிரை வச்சுருக்கவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எதனா கொள்ளு வாங்கி கொடுக்குறதா கொடுக்கலாம். இல்லை ஆன்லைன்லேயே குதிரை ஷெல்டர்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தா அதுக்கு கொடுத்துட்டு வாங்க. அதுவும் உங்கள் கையால் கொடுக்க முடிஞ்சால் நல்லது. இல்லை உங்கள் பேரை சொல்லியாவது எங்கேயாவது கொடுக்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ கேது பகவான், ராகு பகவானுக்கு நம்ம இன்னொரு கோவில் சொல்லுவோம். கேது பகவான் சம்மந்தமாக ஏதாவது இஷ்யூ இருந்தால் தாராளமாக இங்கே போகலாம். நல்லா குழந்தைங்க படிக்கணும் அப்படின்னாலும் இந்த கோவில் போகலாம். ஏன்னா கேது பகவான் தான் ஞானக்காரகன், அறிவை தரவர். ஸோ நல்லா குழந்தைங்க படிக்கணுன்றவங்களும் தாராளமாக இங்கே போகலாம். டாக்டராக யாருன்னா ஆகணுன்னாலும் கேது பகவான். ஏன்னா நம்ம சொல்லுவோம் சூரியன் செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் டாக்டர் ஆக முடியும்னு. அது மருத்துவ கடவுள், அதுவும் ஒன்று. நம்ம அதை பற்றியும் சீக்கிரம் நம்ம கிரகங்களோட காம்பினேஷன், அதுக்கான கோவில் வழிபாடை பற்றி பேசுவோம். டாக்டருக்கு கேது ஸ்ட்ராங்காக இருந்தாலும் டாக்டர் ஆகலாம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அஸ்வின் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, சிம்மத்தில் கேது ஸ்ட்ராங்காக இருக்கவங்க, இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா சீக்கிரம் டாக்டர் ஆவாங்க. இல்லை அந்த ஃபீல்டுலேயாவது இருப்பாங்க. ஃபார்மசியோ ஹோமியோபதியோ மலர் மருந்தோ ஏதோ ஒரு மெடிக்கல் துறை ஃபீல்டில் கேது பகவானில் இருக்காங்க, இருப்பவங்க இருப்பாங்க. அறிவும் அவங்களுக்கு ரொம்ப நல்லா வேலை செய்யும். சரிங்களா? ஸோ கேது பகவானுடைய தோஷங்கள் தான் நிவர்த்தி செய்யணும்னாலும் சரி, இல்லை கேது பகவானுடைய ஆசீர்வாதம் வேணும்னாலும் சரி, நீங்கள் வந்து இந்த போரூர் அண்டு குன்றத்தூர் போகிற இந்த வழியில் ராகு ஸ்தலம் இருக்குது, கேது ஸ்தலம் இருக்குது. நீங்கள் மேப்பில் அடிங்க, மேப்போட லிங்க்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க சொல்கிறேன். உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த kethu bhagavan ஆசீர்வாதங்கள் கிடைக்கட்டும். அங்கே நாகராஜர் சிலை இருக்குது கோவிலில், நாக கணபதியோட சிலை இருக்குது. அவங்களெல்லாம் வழிபட்டு உங்கள் வாழ்க்கை மென்மேலும் வளர டாக்டர் டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். வாழ்க வளத்துடன். இந்த கோவில், இந்த கேது ஸ்தலத்தில் இருக்க சிவபெருமான் வந்து நாகராஜர், சரிங்களா? காமாட்சி அம்மன், உடனுறை காமாட்சி அம்மன் தாயார். இவங்களுடைய நம்ம இவங்க தல ஸ்தல வரலாறுலாம் பார்த்திங்கன்னா, பாற்கடலில் நம்ம தேவர்கள் அசுரர்கள் பாம்பு வச்சு நம்ம மத்தா கடையிறது அமிர்தத்துக்காக, அதுலேருந்து வ அதுக்கு முன்னாடி வந்த விஷத்தை வந்து சிவபெருமான் குடிக்கிறதாகவும், பார்வதி அம்மா வந்து தொண்டையிலே அதை நிறுத்துறதாகவும் வரலாறு நம்ம படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம். அதுக்கான கோவில்கள் திருப்பள்ளி திருப்பள்ளீஸ்வரர் கோவில்லாம் இருக்குது நம்ம ஆந்திராவில். இது நிறைய பார்த்துருப்போம். நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷம் சம்பந்தமான விஷயங்களோ, இல்லை ராகு kethu bhagavan பிரச்சனைகளோ, இல்லை நாகதோஷம் சர்ப்பதோஷம் இந்த விஷயங்கள் இருந்தாலோ, இல்லை லக்னத்தில் கேது இருந்தாலோ, இல்லை இப்போ சில பேருக்கு வந்து லக்னத்தில் கேதுன்னா அவங்க பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருப்பாங்க, ஒரு மாதிரி ரொம்ப சைலண்ட்டாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க, ஆனால் ஒரு மாதிரி சைலண்ட்டாக இருப்பாங்க. சில பேருக்கு வந்து ஏழாம் வீட்டிலலாம் ஏழாம் வீட்டில் எட்டாம் வீட்டிலலாம் வந்து kethu bhagavan இருந்ததுன்னா ஃபேமிலி ரிலேட்டடாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு வந்து கிரகண தோஷம் இருக்கும். சூரியன் சூரியன் ராகு கேது காம்பினேஷனோ, சந்திரன் ராகு கேது காம்பினேஷனோ, இந்த மாதிரி வந்து கிரகண தோஷங்கள் வரும். அவங்கெல்லாம் இந்த கோவில் போய் வழிபடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அஸ்ட்ராலஜி வந்திருந்தாங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேர் ஜாதகம் வந்தது. அவங்க வந்து பெரும் பணக்காரர்கள், ஆனால் தற்போது அவங்க வந்து வியாபாரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தா தசா புத்தி நல்லா இருக்குது, ஜாதகம் நல்லா இருக்குது, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே நல்லா இருக்குது. ஆனால் என்னென்னா ரெண்டு பேருக்குமே கிரகண தோஷம், ரெண்டு பேருக்குமே கிரகண தோஷம். இந்த மாதிரி அவங்களுக்கு இந்த கோவில் தான் அனுப்பும். இந்த மாதிரி கிரகண தோஷத்துக்கு இந்த கோவில் போகலாம். மெயின் அந்த கிரகண தோஷத்துக்கு என்ன பார்க்கணும், அந்த கோவில் மூலஸ்தானம் மேலே பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு வந்து சூரியனை கவ்வுற மாதிரி சிலைகள்லாம் வடிச்சிருக்கும். அதெல்லாம் சர்ப்பதோஷத்துக்காகவே வேண்ட கோவில்கள், பழமையான கோவில்கள், பவர்ஃபுல்லான கோவில்கள். அவனு அந்த ஸ்டாச்சுக்கு கீழே, அந்த பாம்புக்கு கீழே நின்றுலாம் நீங்கள் வழிபட்டிங்கன்னா இன்னும் பவர். அதுக்குன்னு மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் வழிபடுறது ரொம்ப பவர். இந்த கோவிலில் நம்ம முன்னாடியே சொன்னது, செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரத்தில் யாகம் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு அதில் கலந்துக்க பாருங்கள். இல்லை இந்த யாகத்துக்கு ஏதாவது கொடுக்க கொடுக்க முடிஞ்சால் அதுவும் கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லதுங்க இது, சரிங்களா? ஸோ கேது பகவானுக்கு பார்த்துருக்கோம். இங்கேயும் கேது பகவானுக்கு வந்து ஒரு ஒரு நவகிரகத்துக்கும் ஒரு ஒரு தானியங்கள் ஒர்க் ஆகும். நம்ம கேது பகவானுக்கு வந்து கொள்ளுலாம் ரொம்ப நல்லா ஒர்க் ஆகும். கொள்ளுகளில் தானமாக கொடுக்குறீங்கன்னா